பூரிங்க, பூரி செய்யறதுக்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்குங்க. பூரிக்கு தொட்டுக்க கொஞ்சம் வெள்ளை குருமா, இது வந்து பேர் வெள்ளை குருமானா கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, இது மூணும் மிக்சி ஜாரில் போட்டு அது கூட கொஞ்சம் இது மூணும் தான் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். அரைச்சி அது வதக்கிறது வந்து இது வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் போடணும் அந்த குருமாவுக்கு, வேறு எதுவும் போட்டாலாம் நல்லா இருக்காது. வெறும் வெங்காயம், இந்த சிம்பிளான குருமா இது. டக்குன்னு என்ன பண்ணலாம், டக்குன்னு ஒரு அவசரத்துக்குன்னா டக்குன்னு செஞ்சுக்கலாம் குருமா இது. பூரி செஞ்சோம்னா எப்போ பார்த்தாலும் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு, சிலர் உருளைக்கிழங்கு பிடிக்காது வாயுனால. அதனால் இந்தமாரி டிஃப்ரெண்ட்டாக இந்த குருமா செஞ்சு பூரிக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். வெறும் வெங்காயம் தக்காளி தான் வதக்கிக்கணும். கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் வந்து க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணி ந நசுக்கிக்கணும். பூண்டு நசுக்கிற மாதிரி, ரசத்துக்கு பூண்டு நசுக்கிற மாதிரி அது மாதிரி போட்டு நசுக்கி அது வதக்கும் போது எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுக்கினாக்கா அதான் குருமா மாதிரி இருக்கும். பட்டை லவங்கம்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அந்த இஞ்சியும் பூண்டையும் நச்சு நச்சு நசுக்கி வச்சுக்கிறத எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அப்புறமா அந்த வெங்காயம் தக்காளியும் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். அது கொதிச்ச பிறகு கொதிச்ச பிறகு வந்து அப்புறமா தான் லாஸ்ட்டில் இறக்கும் போது தான் வந்து இந்த மசாலா அரைச்சி வச்சுக்கிறது எடுத்து அதில் ஊற்றணும். இந்த மசாலா அரைக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்கள். தேங்காய், பச்சை மிளகா வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுங்க, நல்லா டிக்காக வரும் குருமா. முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் அரைச்சிங்கன்னா டிக்காக இருக்கும் குருமா. ஆனால் இறக்கும் போது தான் ஊற்றணும் அந்த அரைச்ச மசாலாவை. வெங்காயம் தக்காளி வதக்கி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். கொஞ்சம் நேரம் மூடி ஸ்லோவில் வேக வச்சுட்டு, ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, பூரிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் டிக்காக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். அதேமாதிரி பூரி மாவு பிசைறது வந்து பிசையும் போது என்ன பண்ணணுன்னாக்கா கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சம் கோதுமை மாவு ரெண்டும் சேர்த்து பிசைங்க. சரிசமமாக இது பாதி அது பாதி போட்டு பிசைஞ்சிங்கன்னா பூரி வெள்ளையாகவும் இருக்கும், மொறு மொறுப்பாகவும் இருக்கும். டக்குன்னு வத வதன்னு ஆகாது. பொரித்து எடுத்தால் கொஞ்சம் நேரமாக நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும் பூரி. செஞ்சு அதுமாரி செஞ்சு பாருங்கள். குருமாவுக்கு நான் எப்படின்னு சொல்லிட்டேன், அதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லா இருந்தாலும் பண்ணுங்கள், நல்லா இல்லாட்டியும் பண்ணுங்கள். இந்த குருமா வந்து பூரிக்கு மட்டும்னு கிடையாது, இட்லி, தோசை, சப்பாத்தி, டிஃபன் எல்லா ஐட்டத்துக்குமே அந்த குருமா சாப்பிட்லாம். வெள்ளை குருமா பேர்.
வெள்ளை குருமா தான் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் நான் சொல்கிறதோட நீங்கள் அதை பார்த்தே கூட செஞ்சுக்கலாம், எப்படி செய்கிறாங்கன்னு கூட செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. என்னடா இவ்வளோ நேரம் எத்தனை நிமிஷம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு இந்த வீடியோ ஒன் ஹவருக்கு வருதாங்காட்டி நாங்கள் அப்படி எடுக்க முடியல. கொஞ்சம் எடுத்தாலும் கொஞ்சம் சுருக்கி போடுறதாகுது. சமையல் வீடியோலாம் ரொம்ப லாங்காக ஆகுதா. மாவு பேசினா அதெல்லாம் மாவு பேசுறதெல்லாம் நான் காமிக்கலைங்க. பூரி போட்டதை மட்டும் காமிச்சிருப்பேன் பாருங்கள். பூரி போட்டது குருமா செஞ்சது தான் காமிச்சிருக்கேன். மாவு என்னென்ன போட்டு பிசைகிற மாவு அதெல்லாம் காமிக்கல. அதெல்லாம் போட்டோம்னா ஒன் ஹவர் லெ லென்த்தாக வந்துடுது வீடியோ. லென்த்தாக போட்டாலும் யாரும் விரும்பி பார்க்க மாட்டேன்றாங்க. அதனால தான் டக்குன்னு சிம்பிளாக போட்டுக்கிறது. ரொம்ப நேரம்லாம் யார் இப்போ டைமு ஒதுக்கி பார்க்குறாங்க வீடியோலாம். சும்மா சிம்பிளாக ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம்னா டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிடுறாங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். வெள்ளை குருமா உருளைக்கிழங்கு சாப்பிடாதவங்களுக்கு இது செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பிடிச்சவங்களுக்கு பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கும் செஞ்சுக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த குருமா எல்லா டிஃபனுக்குமே செய்யலாம். பூரி பாருங்கள், நல்லா மாவு பிசைஞ்சி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு மறுபடியும் பிசைஞ்சி மறுபடியும் பிசைஞ்சி சத் அதை நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். அப்படி மெதுவாக குட்டி குட்டி குட்டியாக உருட்டிக்கணும். ரொம்ப பெருசு பெருசாக உருட்டக்கூடாது பூரிக்கு. கொஞ்சம் கனமாக வர மாதிரியே இருக்கணும் பூரி. அப்போ தான் புஸ்ஸுன்னு கிளம்பும். நல்லா எண்ணெய் காய வச்சுட்டு நல்லா போட்டு எடுத்திங்கனாக்கா நல்லா புசு புசுன்னு கிளம்பும் பூரி. அதேமாரி பூரிக்கு மாவு பிசைறது வந்து கொஞ்சம் டைட்டாக பிசையணும். மாவு லூஸாக ரொம்ப தண்ணி ஊற்றி கொல கொலன்னு பிசையக்கூடாது. கொஞ்சம் எவ்வளோ டைட்டாக பிசைறீமோ அந்த பூரி புசு புசுன்னு வரும். அப்போ தான் பிசையும் போது எதுவும் சோடா உப்பு அது இதுன்னு எதுவுமே போடக்கூடாது. ஹெல்த்தியாக செய்யணுன்னா நம்ம வீட்டில் என்ன இருக்குது அதே போட்டு செஞ்சாலே போதும். கண்டதை அதை இதை போட்டு புசு புசுன்னு வரணும் அது இதுன்னு சோடா உப்புலாம் போட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். குருமா வெள்ளை குருமா வெறும் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு தேங்காய் பச்சை மிளகா, அடுத்தது வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு டிக்கா வரும் குருமான்றதுக்காக கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கணும். அதை அரைக்கும் தேங்காய் அரைக்கும் போது நைஸாக அரைக்கணும். தேங்காவை அரைக்கும் போது அந்த முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கினா குருமா கொஞ்சம் டிக்காக வரும். அது டிஃபனுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டாலும் எப்படி இருந்தாலும் சொல்லுங்கள்.